ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான தேர்வை சண்டே வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் ஒவ்வொரு வினாவுக்கும் சரியான விடையை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். 14 பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 14 பாடத்துக்கு 1996 வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இதில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நான் ஹால் சூப்பர்வைசராக போயிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், அது தெரியும், இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தோட இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணாம தெரிஞ்சதை கூட படிக்காம போயிருந்தீங்க அப்படின்னா உங்களை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அடுத்து நியமன தேர்வு வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க வருடாந்திர கால அட்டவணையை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான தேர்வை சண்டே வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்ஸாம் ஹாலில் எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் ஈஸியாக ஒவ்வொரு வினாக்களையுமே நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் ஒவ்வொரு வினாவுக்கும் சரியான விடையை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நிறைய பேருக்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. உங்களுடைய எக்ஸாம் ஹாலில் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய வினாத்தாளில் மட்டும் இருக்கட்டும். ஸோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். Okay, so first of all எல்லாருக்குமே வந்து wish you all the best. Same time இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 14 பாடத்துக்கு 1996 வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மேபி இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இப்போ வரைக்குமே நீங்கள் படித்த டேட்டாவை வச்சு இந்த எக்ஸாமை நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மார்க் எடுத்து டாப் 10ல் நீங்கள் ஈஸியாக வந்து இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பட்டு ப்ராக்டிஸே பண்ணல, ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எழுதுறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த எக்ஸாமில் நீங்கள் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த 1996 வேக்கன்சிக்கு 14 பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 14 பாடத்துக்கு 1996 வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இதில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2,36,530 பேர் வந்து விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. Okay, so MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd இந்த மாதிரி பிஜி ப்ளஸ் பிஎடு படித்த எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 2,36,530 பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க. பட்டு இதில் ஆண்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1,73,410 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள். எல்லாருமே வந்து நல்லா பர்ஃபெக்டாக படிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் நிறைய பேர் ப்ரெஷராக அட்டம்ப்ட் கொடுக்க வருவாங்க. ஜஸ்ட் எழுதி பார்ப்போம், கிடைச்சா கிடைக்கும், இல்லைனா இல்லை அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆண்கள் மட்டுமே 1,73,410. பெண்களை பொறுத்த மட்டும் 63,113 பெண்கள். ஸோ எப்போதுமே வந்து பிஎட் வந்து பெண்கள் அதிகமாக படிப்பாங்க. பட் இங்கே அப்ளிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, ஸோ பெண்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு சேஃபாக செக்யூரான morning 9 to evening 4 o'clock 5 o'clock ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா ஆசிரியர் பணி வந்து ஒரு மிக சிறப்பான பணி. மற்ற ஜாப் மாதிரி இந்த ஜாப் வந்து கிடையாது. ஸ்கூல் போக போகிறீங்க, நீங்கள் படித்த லெசனை வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இது மட்டும்தான் வந்து ஒர்க்காக இருக்கும். ஸோ மற்ற ஜாப் மாதிரி ஒரு ப்ரெஷர், ஒரு மாதிரி டென்ஷன், டிப்ரெஷன் வந்து இந்த டீச்சிங் போஸ்ட்டில் வந்து இருக்காது. அப்படி இருக்கும்போது நிறையா பெண்கள் MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd வந்து படிச்சிருப்பீங்க. பட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இனிமே வரக்கூடிய தேர்வுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க பாருங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், யூபிஎஸ்சி குரூப் 4 இந்த மாதிரி நிறைய போட்டித் தேர்வில் பெண்கள் வந்து சக்ஸஸாக வந்து பாஸ் பண்ணி இப்போ பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ பெண்களை பொறுத்த மட்டும் நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா அந்த கல்வி தகுதியை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் படித்த படிப்புக்கு வந்து அர்த்தம் கொடுக்குமே தவிர, நீங்கள் படித்ததை லாக்கரில் நீங்கள் சர்டிஃபிகேட்டை பூட்டி வச்சிருக்கீங்க, எந்த எக்ஸாமுக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலை அப்படின்னா படித்ததுக்கே வந்து அர்த்தம் கிடையாது. ஸோ யோசித்து நீங்கள் தான் முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து 7 பேர் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் பாலினத்தவர் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி 3734 இது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க. அப்போது ஆண்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளி, மூன்றாம் பாலினத்தவர் இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 2,36,000 பேர் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இதில் யாரெல்லாம் சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸில் உள்ள டேட்டாவை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிருக்காங்களோ, படித்ததை ஒரு பர்ஃபெக்டாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் எக்ஸாம் ஹாலில் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்டை நீங்கள் காமிச்சிருந்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டோட ஒரிஜினல் எல்லாமே வந்து இப்போவே வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. மேபி உங்களை எக்ஸாம் எழுதி முடித்த உடனே நமக்கு இவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இருக்கும்போது அந்தந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மற்றபடி வந்து OMR சீட்டில் தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நான் ஹால் சூப்பர்வைசராக போயிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், அது தெரியும், இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தோட இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் தெரிஞ்சதை கூட படிக்காமல் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா தெரிஞ்சதை யார் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் எக்ஸாம் ஹாலில் அந்த 3 ஹவரில் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை வந்து யூஸ் பண்ண முடியுமே தவிர டெஸ்ட்டும் ப்ராக்டிஸும் பண்ணாமல் ரிவிஷனும் பண்ணாமல் நமக்கு எல்லாமே தெரியும், நமக்கு இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு தலகணத்தோட படித்ததை கூட திருப்பி பார்க்காம ரிவிஷன் பண்ணாமல் OMRல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் ரொம்ப டென்ஷனாக இருக்கும், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் நல்லா OMRல டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு டாபிக் படித்தா கூட அந்த டாப்பிக்கிலிருந்து நல்லா கொஸ்டின் போட்டு பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் காலில் 3 ஹவரில் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் வந்து நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஈஸியாலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. மொதல் மாதிரிலாம் இப்போ கிடையாது. ஒவ்வொரு வினாக்களுமே வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த கொஸ்டினை பார்த்த உடனே இந்த வினாவுக்கு இதுதான் விடை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலுமே இதுவா அதுவா அப்படின்னு குழப்பக்கூடிய வகையில் மட்டும்தான் இப்போ உள்ள வினாக்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போது மட்டும்தான் இந்த எக்ஸாமில் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணி படித்தாலுமே அதில் யார் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இது வந்து நம்ம அகாடமி மட்டும் கிடையாது, ஓவரால் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு இந்த டாபிக் தெரியும், நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது, இந்த மாதிரி ஒரு அடமண்டோட இருப்பாங்க. பட் இவங்களால வந்து எதுவுமே வந்து கேப்சர் பண்ண முடியாது. பட் இருந்தாலுமே யார் எனக்கு இது எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நீங்கள் சொல்கிறத நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், OMRல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், மார்க் அதிகமோ கம்மியோ நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு யார் ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸாக வந்து பாஸ் பண்ண முடியும். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ இந்த PGTRB எக்ஸாமில் கிட்டத்தட்ட 2,30,000 பேர் வந்து அட்டம் கொடுக்க போகிறாங்க. பட் எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுவா? சிலபஸை பார்த்தவங்க, ப்ரீவியஸ் இயர் பார்த்தவங்க, அதே மாதிரி லாஸ்ட் இயர் அட்டம் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருந்திருக்கலாம், இப்போ ப்ரெஷராக வந்து கொடுத்துருக்கலாம். இவங்க எல்லாருமே சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகிட்டு படிப்பாங்க, படித்ததை வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஒரு இன்ஸ்டியூஷனில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அவங்களால வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சிலபஸ் என்னன்னு தெரியும், கொஸ்டின் பேட்டர்ன் தெரியும், ஒரு கொஸ்டினில் ஒரு டாப்பிக்கில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். அதனால அவங்க எக்ஸாம் காலில் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் OMR சீட்டில் மிஸ்டேக் இல்லாமல் ஈஸியாக வந்து ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ நல்ல மார்க் எடுக்கக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அடுத்து நியமன தேர்வு வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் வருடாந்திர கால அட்டவணையை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட், அதே மாதிரி பிஒய் எக்ஸாம். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் லெக்சர் எக்ஸாம் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர ப்ரிப்ரேஷனும் பண்ண மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா குறை சொல்கிற யாரையுமே வந்து திருத்தவே முடியாது. ஓகே, ஸோ அதனால நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கீழே இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியுமே தவிர நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் சுச்சுவேஷனை வந்து மாற்றவே முடியாது. எனிவே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம் கொடுக்க போகிறீங்க, விடிஞ்சா இந்த எக்ஸாம். அப்படி இருக்கும்போது ஹால் டிக்கெட்டை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஐடி கார்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பிளாக் ஆர் ப்ளூ பெண்ணை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எக்ஸாம் ஹாலில் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல், ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் கொஸ்டினை பாருங்கள். தெரிந்த வினாக்களுக்கு நல்ல தெளிவாக வந்து ஆன்சர் கொடுங்க. தெரியாத வினாக்களுக்கு வினாக்களை நல்லா ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் என்னவோ அதை மட்டும் ரீட் பண்ணுங்கள். OMR சீட்டை பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து செட் பண்ணுங்கள். ஏன்னா OMR சீட்டில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மார்க் வந்து ரொம்ப டவுன் ஆகும். மேபி நீங்கள் OMR சீட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த விதமான இதுவுமே வராது. பட் OMR சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இப்போ புதுசாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து தப்பு நடக்கும். இது எல்லாத்தையுமே சரி பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு மட்டும்தான். உங்களுடைய எக்ஸாம் கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப்பை வந்து டோட்டலாக வந்து மாற்ற போகுது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.